ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னையோட பதிவில் நம்ம shyamala navaratri அப்படின்னா என்ன, அந்த 9 நாட்களும் எந்த தேவியை நம்ம பூஜை செய்யணும், அதே மாதிரி இப்போ எக்ஸாம்ஸ் வருது இல்லையா, படிக்கிற குழந்தைங்களுக்காக இந்த shyamala navaratri அன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய முத்திரை என்ன, அதை செய்வதனால என்ன பலன் அப்படிங்கிறதையும் விரிவாக பார்க்கலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் shyamala navaratri என்னைக்கு வருது, shyamala தேவி யார், அன்னைக்கு நம்ம எப்படி வழிபாடு செய்யணும், என்ன ஸ்லோகம் சொல்லணும் அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். இந்த பதிவு யாருக்குன்னா முக்கியமாக இப்போ எக்ஸாம்ஸ் வருது இல்லையா, அதனால் குழந்தைகளுக்கான இந்த பதிவு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் எக்ஸாம்ஸ் எழுதுகிற குழந்தைங்க இருந்தாங்கன்னா இந்த பதிவை நீங்கள் பார்த்துட்டு அவங்களுக்கு இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத செஞ்சு காமிங்க. இதை தினைக்கும் அவங்கள செய்ய சொல்லி பண்ணோன்னா எக்ஸாம்ஸ் அப்போது ரொம்ப நினைவாற்றல் அதிகமாக இருக்கிறத நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு முத்திரை இது. சரி வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி மேலும் பல ஆன்மீக விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். shyamala navaratri அப்படிங்கிறது shyamala தேவியை நம்ம நினச்சி வழிபாடு செய்கிற 9 நாட்கள். shyamala தேவி யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ராஜ மாதங்கி தேவி அப்படின்னும் அவங்கள நம்ம கூப்பிடுறோம். இந்த shyamala navaratri தை மாதத்தில் அமாவாசைக்கு அடுத்த நாள், அதாவது இந்த தடவை பார்த்திங்கன்னா நாளை 10/2/2024 ஆரம்பித்து 18/2 வரைக்கும் இருக்குது. இந்த 9 நாட்களும் நம்ம shyamala தேவியை பூஜை செய்யறது வழக்கம். லலிதா தேவி பண்டாசுரனுடன் போர் புரிய புறப்பட்ட பொழுது லலிதா தேவியின் கையில் இருக்கிற மனஸ்தத்துவமான கரும்பிலிருந்து தோன்றியவள் தான் shyamala தேவி. shyamala தேவிக்கு ராஜ shyamala, மாதங்கி, மந்திரினி அப்படிங்கிற நிறைய பெயர்கள் இருக்கு. மத்தங்க முனிவரின் புதல்வியாக அவதரித்தவள் தான். தசமகா வித்தைகளுள் 9வது வித்தையாக அறியப்படுபவள் shyamala தேவி. அதனால கலைகள், பேச்சுத்திறன், நேர்வழியில் செல்லும் புத்தி, கல்வி, கேள்வி, அதிலெல்லாம் யார் ஒருவர் உயர்ந்த நிலையை அடையணும்னு விரும்புகிறாங்களோ அவங்க shyamala தேவியை தினைக்கும் பூஜித்து வருவது ரொம்ப விசேஷம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இப்போ தேர்வு எழுதுகிற குழந்தைகளுக்கெல்லாம் நினைவாற்றல் அதிகமாக அமையறதுக்காக இந்த முத்திரை ஒன்று இருக்குது, மாதங்கி முத்திரைன்னு சொல்லிட்டு. அந்த மாதங்கி முத்திரையை செய்து கொண்டே இந்த ஸ்லோகத்தை சொல்லி தினைக்கும் அவங்க இந்த shyamala தேவியை, அதாவது மாதங்கி தேவியை வழிபட்டு வந்தாங்கன்னா தேர்வில் ஞாபகத்திறன் அதிகமாகும். அதே மாதிரி இந்த shyamala நவராத்திரியில் 5வது நாள் பஞ்சமி திதி வரும், வளர்பிறை பஞ்சமி வருது இல்லையா, அன்னைக்கு நம்ம சரஸ்வதி தேவியாக shyamala தேவியை நினைத்து கொண்டு கல்வி, பாட்டு, பல கலைகள், எந்த கலைகளாக இருந்தாலும் சரி அதில் திறன்பட வர வேண்டும் அப்படின்னா அன்னைக்கு நம்ம அம்பாலை நினச்சி வழிபாடு செய்கிறது ரொம்ப விசேஷம். தென்னிந்தியாவில் பார்த்திங்கன்னா சரஸ்வதி பூஜை அப்படின்னு சொல்லிட்டு விஜயதசமி அப்போ நம்ம எப்படி எல்லா கலைகளையும் செய்ய ஆரம்பிக்கிறோமோ, வடநாட்டில் இந்த வசந்த பஞ்சமி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பஞ்சமி திதியை தான் ரொம்ப உன்னதமான திதியாக நினச்சி அன்னைக்கு நம்ம எல்லா கலைகளையும் ஆரம்பிக்க நினைப்பவர்கள் ஆரம்பிப்பார்கள். அந்த அளவுக்கு ரொம்ப உன்னதமான நாள் அன்னைக்கு. அது என்னைக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா 14/2/2024 அன்னைக்கு தான் புதன்கிழமை தான் வளர்பிறை பஞ்சமி, அதாவது வசந்த பஞ்சமி நன்னாளாக நம்ம கொண்டாடிட்டு வரோம். சரி, இப்போ முதல்ல இந்த முத்திரை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நான் இந்த படத்தில் உங்களுக்கு காமிக்கிற மாதிரி நீங்கள் உங்களுடைய குழந்தைங்களுக்கு செஞ்சு காமிங்க. இது வந்து நம்மளுடைய வயிற்று பகுதி இருக்கு இல்லையா, கீழே அந்த இடத்துல வச்சுக்கணும். முதல்ல கீழே தரையிலேயே உட்காரக்கூடாது. மேலே ஒரு பாயோ சின்னதாக ஒரு மனையோ போட்டுண்டு நம்ம உட்காரணும். என்றைக்குமே இந்த முத்திரையெல்லாம் செய்யறச்சே தரைக்கும் நம்ம உடம்புக்கும் படாத மாதிரி நடுவில் ஒரு துணியாவது போட்டுன்னு தான் உட்காரணும். கிழக்கு முகமாக பார்த்து உட்கார்ந்து நம்ம குழந்தைங்கள செய்ய சொல்லலாம். இந்த முத்திரை வந்து பண்ணுறச்சே வயிற்றையோ இல்லை கையையோ ரொம்ப விரலையோ அமுத்தி பிடிச்சிக்க கூடாது. அது ஒன்று தானே தவிர வேறு எந்த சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. பயப்படாமல் தாராளமாக இந்த முத்திரையை நம்ம குழந்தைங்கள பண்ண சொல்லலாம். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நடுவிரல் இருக்கு இல்லையா, அது ரெண்டுத்தையுமே சேர்த்து வச்சுக்கணும். மேல் நோக்கியும் காமிக்கலாம், இல்லை சைடில் நேராகவும் காமிக்கலாம். இப்போ வந்து இந்த மீதி விரல்கள்லாம் மடித்து ஒன்றுக்கு ஒன்று ரிலாக்ஸ்டாக வச்சுக்கணும், அவ்வளோதான். இது வந்து ரொம்ப எளிமையாக செய்யக்கூடியது தான். ரொம்ப அழுத்தம் கொடுக்கக்கூடாது. இது படத்தில் காமிச்சிருக்கிற மாதிரி நிமித்தியும் வச்சுக்கலாம், இல்லை நேராகவும் வச்சுக்கலாம். ரெண்டு விதமாகவும் பண்ணலாம். மாதங்கி முத்திரை அவ்வளவு அருமையான பலனை கொடுக்கக்கூடியது. இதை செய்ய செய்ய இந்த navaratri 9 நாட்கள் மட்டும் இல்லைங்க, ஒரு ஒரு நாளும் நம்ம குழந்தைங்களை செய்ய சொல்லலாம். குறைந்தது 20 நிமிடமாவது செய்ய சொல்லணும். மேக்சிமம் 30 நிமிடங்கள் செய்யலாம். இதை செய்யறதுனால தேர்வில் அவங்க படித்தது அனைத்தும் ஞாபகத்துக்கு வரும். புத்தி கூர்மை வந்து மேம்படும். அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு உன்னதமான ஒரு முத்திரை. இந்த முத்திரையை செய்யும் பொழுது இந்த ஸ்லோகத்தை சொல்ல சொல்லுங்க. குறைந்தது 18 முறை, டைம் இருந்ததுன்னா 108 முறை. ஓம் சுக்ரப்பிரியாயை வித்மஹே ஸ்ரீ காமேஸ்வரியை தீமஹி தன்னோ shyamala பிரஜோதயாத். மறுபடியும் சொல்கிறேன். ஓம் சுக்ரப்பிரியாயை வித்மஹே ஸ்ரீ காமேஸ்வரியை தீமஹி தன்னோ shyamala பிரஜோதயாத். 9 நாட்களுமே நம்ம இந்த ஸ்லோகத்தை சொல்லி பாராயணம் செய்யலாம். குழந்தைங்க மட்டுமல்ல, பெரியவங்களும் லலிதா சஹஸ்ரநாமத்தை சொல்லி பூஜை செய்யலாம். ஒரு சில ஸ்லோகங்கள் இருக்குது shyamala தேவிக்கு, அது வந்து குருமுகமாகத்தான் நம்ம கற்றுக்க முடியும். இந்த மாதிரி நம்ம வீடியோவில் ஷேர் பண்ண முடியாது, அதனால் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கல. 9 நாட்களும் லலிதா சஹஸ்ரநாமத்தை சொல்லி நம்ம ஏதாவது முடிஞ்சதை நைவேத்தியத்துக்கு செஞ்சு நம்ம அம்பால பூஜை செய்யலாம். ஐந்தாம் நாள் பஞ்சமி திதி வருதுன்னு சொன்னேன் இல்லையா, 14ஆம் தேதி அன்னைக்கு மட்டும் நம்ம சரஸ்வதியாக நினைத்து நம்ம சரஸ்வதி அஷ்டோத்திரம் சொல்லி அம்பால பூஜை செய்யலாம். ஏதாவது கலைகள் கற்றுக்க ஆரம்பிக்கணும்னா அன்னைக்கு ஆரம்பிக்கலாம். ரொம்ப உகந்த நாள் அன்னைக்கு. இந்த மாதங்கி முத்திரை வந்து நினைவாற்றலை மேம்படுத்தும் சொன்னேன் இல்லையா, அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்களுக்காகவும் பயனுள்ளதாக இருக்குது. அதாவது நம்மளுடைய இதயம், வயிறு, கல்லீரல், பித்தப்பை, மண்ணீரல், கணையம், சிறுநீரகம் அப்படிங்கிற உள்ளுக்குள்ளே இருக்கிற அனைத்து முக்கிய உறுப்புகளும் இதனால் பயன்படும். இதயம் வந்து சில பேருக்கு வழக்கத்துக்கு மாறாக அதிகமாக துடிக்கும். அந்த மாதிரி சமயத்துலலாம் இந்த மாதங்கி முத்திரையை நம்ம செய்யலாம். அப்போ சீராக இயங்குவதற்கு இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. அதனால் இந்த முத்திரையை வந்து நம்ம அனைவருமே அனைத்து நாட்களிலுமே செய்யலாம். அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பான முத்திரை. இந்த பதிவில் சொல்லியிருக்கிற மாதிரி முத்திரையை செஞ்சு இந்த மந்திரத்தை சொல்லி அனைவரும் பலன் பெறணும்னு நான் வேண்டிக்கிறேன். தேர்வு எழுதும் அனைத்து மாணவ மணிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த மாதிரி மேலும் பல ஆன்மீக விஷயங்களுக்காக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்னொரு பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.